அத்தியாயம் 3. பாபாஜியின் ஆன்மீகத் தேடல். தன்னை அறிவதற்கு நூல் அறிவு பயன்படாது என்று உணர்ந்தபோது நாகராஜின் மகிழ்ச்சி தொலைந்தது. நிறைவு குறைந்தது. அவர் அதிருப்தி அடைந்தார். உயரமான ஒரு சுவருக்கு அந்தப்புறம் உள்ள அழகிய நந்தவனத்தை பார்க்க விரும்பும் ஒருவன் சுவருக்கு இந்தப் பக்கம் சும்மா தாவி குதிப்பதைப் போன்ற கையாலாகாத நிலையில்தான் இருப்பதாக அவர் உணர்ந்தார். சுவரின் மேல் ஏறுவதற்கு வழி தெரியாமல் சும்மா தாவி என்ன பயன்? அறிவு முதிர முதிர அவர் ஒன்றை அறிந்து கொண்டார். கடவுளை அறிவதற்கு தன்னுடைய உணர்வு நிலையில் மாற்றம் வராமல் எதுவும் நடக்காது. அறிஞன் என்ற பெயரும் புகழும் அலைக்கழிக்கத்தான் பயன்படுகின்றனவே தவிர உண்மையை அடைவதற்கு பயன்படவில்லை என்பதை அவர் அறிந்து கொண்டார். மெய்யியல் விவாதங்கள் அவரை ஒரு சிறிதும் மெய்மைக்கு அருகில் அழைத்துச் செல்லவில்லை. மெய்மை என்பது வார்த்தைக்கு வசப்படாத அற்புதம். வார்த்தைகள் மெய்மைக்கான பாதையை சுட்டிக்காட்டலாம். ஆனால் அதை அடைய வேண்டுமானால் வார்த்தைகளை அவற்றால் வரையறுக்கப்படும் அறிவை தாண்டி சென்றாக வேண்டும். ஆனால் நாகராஜிடமோ இலக்கை அடைவதற்கு வேண்டிய வழிமுறையும் இல்லை. அதை அடைவிப்பதற்கான குருவும் இல்லை. கதிர்காம யாத்திரை. இந்த காலகட்டத்தில் நாகராஜ் தனது 11ஆம் வயதில் சில துறவியருடன் சேர்ந்து கால்நடையாகவும் படகு வழியாகவும் காசியிலிருந்து இலங்கையில் உள்ள கதிர்காமத்திற்கு பயணம் மேற்கொண்டார். மிக நெடிய பயணம் அது. கதிர்காமம் இலங்கை தீவின் தென்கோடி முனையில் அமைந்துள்ளது. அந்த இடம் தமிழ் இந்துக்கள், சிங்கள பௌத்தர்கள் இரு சாருக்குமே புனிதமானது. கதிர்காம வளாகத்திற்குள் உள்ள கோவில்கள் இந்து மற்றும் பௌத்த பூசகர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. இரு சமூகத்தவரும் அங்கே உள்ள எல்லா கோயில்களிலும் எந்த மனத்தடையும் இல்லாமல் ஒன்றாக வழிபடுவது உண்டு. அண்மை காலத்தில் ஓர் இஸ்லாமிய மசூதியும் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்று வரை கதிர்காமம் என்பது சித்தர்கள் கனவு கண்ட சமய நல்லிணக்கத்துக்கும் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கருத்து நிலைக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. கதிர்காம கோவில். கதிர்காமத்தில் முதன்மை கோவில் சித்தர் போகநாதரால் கட்டப்பட்டது. மற்ற கோயில்களைப் போல இந்த கோயிலில் கடவுளுக்கு செதுக்கப்பட்ட திருமேனி கிடையாது.
மாறாக சித்தர் போகரால் நிறுவப்பட்ட ஒரு மாந்திரீக யந்திரமே அங்கே வழிபடப்பட்டு வந்தது. இந்த யந்திரம் தங்கத் தகட்டில் செதுக்கப்பட்டிருந்தது. முருகனை குறிக்கிற மந்திரங்களை கொண்டிருந்தது. இந்த எந்திர தகடு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படவில்லை. கோவிலில் பூசகர்கள் மட்டுமே அதை பார்க்க முடியும். ஆண்டுக்கு ஒரு முறை ஆடி மாதத்தில் ஜூலை கடைசி நடக்கிற திருவிழாவின் போது யந்திரம் யானை மீது ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும். முருகனை வேண்டுகிறவர்களுக்கு வேண்டியன வழங்குகிற வல்லமை அந்த எந்திரத்துக்கு போகரால் ஊட்டப்பட்டிருக்கிறது. இதனால் பல நூற்றாண்டுகளாக கதிர்காமம் அற்புதங்கள் பல நிகழும் இடமாக இருந்து வருகிறது. இந்த கோவில் அடர்ந்த காட்டிற்குள் மாணிக்க கங்கை ஆற்றின் அருகில் அமைந்துள்ளது. இந்த காடு காலங்காலமாக முனிவர்களும் சித்தர்களும் தவம் பயின்ற காடு. அதன் காரணமாக இன்றும் அந்த இடத்தில் ஆன்மீக அதிர்வலைகள் நிரம்பி கிடக்கின்றன. கதிர்காமத்தில்தான் முருகன் வேடுவ குல மங்கையான வள்ளியை சந்தித்ததும் மணந்ததும் என்று இலங்கையரால் நம்பப்படுகிறது. வள்ளியை மணந்த நாள் தொட்டு முருகன் கதிர்காமத்தில்தான் உறைகிறான் என்றும் அழுத்தமாக நம்பப்படுகிறது. கதிர்காமம் என்பது கார்த்திகேயன் கிராமம் என்பதன் திரிபு என்று சொல்லப்படுகிறது. கதிர்காமத்தில் பாபாஜியும் போகரும். நாகராஜ் கதிர்காமத்தில் போகரை கண்டார். கண்ட மாத்திரத்திலேயே சீடரானார். விரிந்து படர்ந்த ஓர் ஆலமரத்தின் கீழ் போகரோடு இருந்து போகரின் வழிகாட்டுதலின் பேரில் பல்வேறு யோக சாதனைகளையும் தியான கிரியைகளையும் அவர் பழகினார். போகநாதரின் மேற்பார்வையில் நாகராஜ் தவம் மேற்கொண்டார். தவம் நெடிய நேரத்திற்கு இடைவெளி இல்லாமல் மேற்கொள்ளப்பட வேண்டியது. முதலில் 24 மணி நேரத்திற்கும் பிறகு நாள்கள், வாரங்கள் என்று நீண்டு ஒரே மூச்சில் 48 நாள்கள் என்றும் செல்லும். இந்த காலத்தில் நாகராஜுவை மேற்பார்த்த போகர் அவருக்கு மேலும் பல தீவிரமான கிரியை நுணுக்கங்களை கற்பித்தார். இவற்றையெல்லாம் பயின்றபோது தன் கனவு மெய்ப்படுவதையும் நாகராஜ் உணர்ந்தார். போகரால் அவருக்கு கற்பிக்கப்பட்ட கிரியை நுணுக்கங்கள் ஒரு குறுகிய எல்லைக்குள்ளாகவே கட்டுண்டு கிடந்த அவரது மனதை அந்த கட்டில் இருந்து அவிழ்த்துவிட்டன. அவரது தன்னுணர்வு நிலை வளர்ச்சி அடையத் தொடங்கியது. மெய்ப்பொருள் உடனான தனது மாறுபாடற்ற தன்மையை அடையாளம் கண்டுகொள்ளவும் அந்த நுணுக்கங்கள் உதவின. கடவுளோடான ஆரம்ப கட்ட தொடர்புகளில் சவிகற்ப சமாதி. அவருடைய உணர்வு பேரண்ட பேரான்மாவில் ஒன்றிப்போனது. அந்த சமயத்தில் அவரது உயிர் ஆற்றல் அவரது பூத உடலை விட்டுவிட உடல் பிணம் போல் அசைவற்று சில்லிட்டு கிடந்தது. அடுத்த சில மாதங்களில் இந்த சமாதி அனுபவங்கள் போகரின் துணையால் மேலும் ஆழமாயின. இந்த அனுபவங்களில் உச்சமாக அவருக்கு இறைவன் முருகனின் காட்சி கிடைத்தது. தானே முருக உணர்வின் அவதாரமாகி நிற்பதாக அவர் உணர்ந்தார். இதன் பிறகு அவர் போகநாதரின் வழிகாட்டுதலுடன் இந்தியா மெய்யியலில் எல்லா தரிசனங்களையும் ஆராய்ந்து அவற்றில் சைவ சித்தாந்தத்தின் முழுமையையும் பெருமையையும் அறிந்து போற்றினார். தரிசனம் என்பது தத்துவ கொள்கை. அடிப்படை உண்மை எது என்பதை பற்றி கொள்கைகள் தத்துவ தரிசனங்கள் என அழைக்கப்படுகின்றன. சைவ சித்தாந்தம், அத்வைதம், விசிட்டாத்துவைதம், சாங்கியம், நியாயம், மீமாம்சை ஆகியன இந்திய தத்துவ தரிசனங்களில் சில. குற்றாலத்தில் அகத்தியரிடம் உபதேசம். திருமூலர், அகத்தியர், போகநாதர், உரோமரிஷி முதலிய சித்தர்கள் இறைமையை ஆனந்தமய கோசத்தில்தான் அடையவும் அனுபவிக்கவும் முடியும் என்று கருதவில்லை. பரம்பொருளை அதைவிட கீழ்நிலை கோசங்களான விஞ்ஞானமய கோசம், மனோமய கோசம், பிராணமய கோசம், அன்னமய கோசம் ஆகியவற்றிலும் அனுபவிக்க முடியும் என்கின்றனர். பரம்பொருளே இந்த நிலைகளுக்கு இறங்கி வந்து நமக்கு அனுபவமூட்டும் என்கின்றனர். அவ்வாறு நிகழும்போது நமது எல்லையுற்ற தன்மை நீங்கி இறைமை நிலையை அடையலாம். இத்தகைய நிலையை நம்முடைய எல்லைக்குட்பட்ட அறிவை கொண்டு சிந்திப்பது மிகவும் சிரமமானதுதான். அது தேநீர் கோப்பையை கொண்டு கடலை அளக்க முயல்வது போன்று. ஒருவன் தன்னுடைய அகங்காரத்தை கைவிடும்போது, தன் வாழ்வையே அர்ப்பணிக்க தயாராக இருக்கும்போது தெய்வம் தானே வந்து தலையளித்து ஆட்கொண்டு அருளும் என்று சித்தர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். இத்தகு நிலையை அடைவதற்கு அந்த சாதகன் பல்வேறு கிரியைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த கிரியைகள் ஆசனங்கள், தியானம், மந்திரங்கள், பக்தி, யோகம்.
இவை எல்லாவற்றிற்கும் மேலாக கிரியா குண்டலினி பிராணாயாமம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இத்தகைய பயிற்சிகள் வயதாவதை தடுக்கின்றன, இளமையை நிலைநிறுத்துகின்றன. இயற்கையாக ஒவ்வொரு மனிதனுக்கும் 25 வயது வரை செல் வளர்ச்சி விகிதம் கூடுதலாகவும் செல் சாவு விகிதம் குறைவாகவும் இருக்கும். இதன் காரணமாக மூப்பும் சாவும் வந்து சேர்கின்றன. 25 வயதுக்கு பிறகும் கூட செல்களின் வளர்ச்சி விகிதம் கூடுதலாகவும் செல்களின் சாவு விகிதம் குறைவாகவும் அமைய வேண்டுமானால், வாழ்நாள் நீடிக்கப்பட வேண்டுமானால் கிரியா குண்டலினி பிராணாயாம பயிற்சி உள்ளிட்ட கிரியாயோக பயிற்சிகள் அவசியம். இவற்றோடு சித்தர்கள் காயக்கற்பம் என்ற மருந்து பொருளையும் பயன்படுத்தினர். காயக்கற்பம் என்பது மூலிகைகளும் கனிம உப்புகளும் கொண்டு சித்தர்களுக்கே உரித்தான வகையில் தயாரிக்கப்படுகின்ற ஒரு தனித்தன்மை வாய்ந்த மருந்து. இவ்வாறு சாவா நிலை பெறுதலும் இறைமை அடைதலும் சித்தாந்த யோகத்தின் நோக்கங்கள். இந்த நோக்கங்களை நோக்கி போகர் நாகராஜை செலுத்தினார். மேலும் கிரியா குண்டலினி பிராணாயாமத்தில் உபதேசம் பெற அகத்தியரிடம் செல்லுமாறும் நாகராஜை போகர் தூண்டினார். நாகராஜ் அகத்தியரை சந்திக்க வேண்டி பொதிகை என்று வழங்கப்பட்ட குற்றாலத்திற்கு கால்நடை பயணமாக கிளம்பினார். இந்தியா முழுவதுமாக 64 சக்தி பீடங்கள் உள்ளன. இவற்றில் ஒன்று குற்றாலத்தில் இருக்கிறது. அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார் நாகராஜ். அகத்தியர் தனக்கு யோகத்தின் ரகசியங்கள் அனைத்தையும் முழுமையாக சொல்லித் தரும் வரை அந்த இடத்தை விட்டு நகர்வதில்லை என்று தீர்மானித்து கொண்டார். அங்கேயே தியானத்தில் அமர்ந்தார். அகத்தியர் வர வேண்டும் என்றும் தனக்கு தீட்சை தர வேண்டும் என்றும் வேண்டி தியானித்தார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம்.